நண்பர்களுக்கு வணக்கம். நீ நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான 4 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். சினை மாடுகளும் இருக்குது, சினை ப்ளஸ் கறவை மாடுகளும் இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ்ங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு மாட்டோட தகவலை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி பேசுங்க. ஒரு மாட்டோட பல் என்ன, பால் என்ன, விலை என்ன, சுழி எப்படி இருக்குது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக அதை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு மாட்டோட உரிமையாளருக்கு கால் பண்ணி பேசுங்க. இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் ப்ளஸ் ஜெர்சி கிராஸில் செம்பூத்து காரிச்சிட்டில் நல்ல முகலட்சணமான மாடு, ஒரு போடி டைப் மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து போனால் கடை சேர்ந்துருக்குதுங்க. 2 கன்று தான் போட்டிருக்குது. இப்போ தற்போது கை கறவையாக வந்து போனால் கறவை திறன் வந்து போனால் கறந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி சினை ஊசியும் போட்டிருக்குதுங்க. கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து நம்ம குறைஞ்சது 7 லிட்டர் வந்து பண்ணால் கறந்துக்கலாங்க. 4 3 கண்டிப்பாக வந்து பண்ணால் மாடு கறவை திறன் கறந்துக்கலாம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு 8 9 வரைக்குமே வந்து கறவை திறன் எதிர்பார்க்கலாம். நம்ம சொல்கிற கறவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6லேருந்து 7 லிட்டருக்கு கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. மாடு நல்லா பெருவெட்டில் இருக்குதுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. மாட்டோட பால் நரம்புலாம் பாருங்கள், எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நல்ல கறவைவர்க்கமான மாடு. இளங்கறவையில் நல்ல ஒரு அதிக கறவை திறன் கறந்துருக்குதுங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா 2 நேரம் சேர்ந்து ஒரு ஆவரேஜாக ஒரு 7 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கறந்துக்கலாம். நல்ல குட்டம் முதல் நல்ல ஒரு அழகான மாடுங்க. அதே மாதிரி இந்த மாட்டுக்கு சினை ஊசி போட்டு வந்து பார்த்திங்கன்னா சரியாக ஒரு 45 நாட்கள் மட்டும் ஆகுது. சினைக்கு கேரண்டி கிடையாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கறவையை பொறுத்த வரைக்கும் 6லேருந்து 7 லிட்டர் கறவை திறன் கறந்துக்கலாம். ஒரு தெளிவான மாடு. வயலுக்கு ஒரு 5-6 தரமாக வச்சு கறந்துக்கலாம். கறவை திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 7 லிட்டர் ஆவரேஜாக கறந்துக்கலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 34,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவையானவருக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு கொஞ்சம் என்ன பண்ண அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் ப்ளஸ் ஜெர்சி கிராஸில் ஒரு செம்பூத்து காரி சினை மாடுங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா 6 பல்லு தெளிவாக இருக்குது. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடுங்க. வயல் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. மாட்டோட சினையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 8 மாதம் சினைங்க. இன்னும் அதிகபட்சம் இன்னும் ஒரு 50லேருந்து 60 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்றினும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல நீரேற்றத்தில் நல்ல ஒரு இளம் மாடுங்க. வயல் குறைஞ்ச ஒரு 5-6 வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். புதுசாக மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, குறைந்த விலையில் ஒரு சினை மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க அப்படின்றவங்க தாராளமாக இது மாதிரியான மாடுகளை நீங்கள் வாங்கி வளர்க்கலாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்தில் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 12-13 வரைக்கும் கறவை திறன் கறந்துருக்குதுங்க. ஆவரேஜாக ஒரு 6-5 கறவை விடாமல் கண்டிப்பாக கறக்கும். இப்போ போடக்கூடிய கன்று இரண்டாவது கன்றுங்க. இரண்டாவது ஈத்து, பல்லு 6 பல்லு, சுழி சுத்தமாக இருக்குது. 8 மாதம் சினைங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 37,000 மட்டுமே சொல்லியிருக்குதுங்க. கண்டிப்பாக விலை இதிலிருந்தும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்து காரியில் ஒரு HF plus Jersey cross மாடுங்க. செம்பூத்து முறையில் நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல ஒரு கரைவர்க்கமான மாடுங்க. பல்லை பொறுத்த வரைக்கும் கடை சேர்ந்துருச்சுங்க. ஈத்து பொறுத்த வரைக்கும் மூன்றாவது ஈத்து மாடுங்க. இது வரைக்கும் 3 கன்று போட்டிருக்கு. தற்போது கை கறவையாக கறவை திறன் கறந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி சினை ஊசியும் போட்டிருக்குதுங்க. சினைக்கு கேரண்டி கிடையாது, சினை உறுதி செய்யப்படலைங்க. சினை ஊசி போட்டு சரியாக ஒரு 38 நாட்கள் மட்டுமே ஆகுதுங்க. கறவை திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 5 லிட்டருக்கு குறையாமல் நம்ம கறவை திறன் கறந்துக்கலாம். அதிகபட்சமாக ஒரு 7 லிட்டர் வரைக்கும் வந்து நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. நம்ம சொல்லக்கூடிய கறவை ஒரு 5 லிட்டர் மட்டும் தாராளமாக எதிர்பார்த்து கறவை திறன் கறந்துக்கலாம். விலையும் வந்து போனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் சொல்லியிருக்குதுங்க. நிச்சயமாக கைக்கறவை மாடுகள் கன்று மாடுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாங்கிட்டு போனதுலேருந்து ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் ஆகிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற கறவையில் கொஞ்சம் என்ன பண்ண மாறுபாடுகள் இருக்கலாங்க. கண்டிப்பாக ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் ஆகுன்ற பட்சத்தில் கண்டிப்பாக உங்கள் இடத்துல அந்த மாடு அடாப்ட் ஆன பிறகு கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடிய கறவை நிச்சயமாக அதுக்கு மேலே வந்து போனால் கண்டிப்பாக கறக்கும். இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் வந்து போனால் ஒரு 5லேருந்து 7 லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாம். குணம் ரொம்ப சாதுவான குணம், குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையிலும் தாங்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமான மாடும் கொடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 29,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு HF cross மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்து காரி சட்டியில் நல்ல முகலட்சணமான மாடு, ஒரு ரேர் கலரான மாடுங்க. நெத்தி வெளியில் நல்ல கொம்பு டைப்பில் நல்ல அழகு லட்சணத்தில் இருக்குதுங்க மாடு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே கடை சேர்ந்து இருக்குதுங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடு தான், 2 கன்று தான் போட்டிருக்கு. ஃபைனல் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு, நல்ல மடிசெட்டில் ஒரு கரை வர்க்கமான மாடு. ஈத்து ரெண்டாவது ஈத்து சுழி சுத்தமாக இருக்குது, பல்லு கடை சேர்ந்துருக்குது. கறவை திறனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுமே 5 லிட்டரு கறவை திறன் நம்ம கேரண்டியாக எதிர்பார்த்துக்கலாங்க. 5 லிட்டர் வந்து பண்ணால் கேரண்டியாக கறக்கூடிய மாதிரி நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் வந்து பண்ணால் அதுக்கு மேலே கறவை திறன் எதிர்பார்க்கலாம். இளங்கறவையில் நல்ல ஒரு கறவை திறன் கறந்துருக்குதுங்க. சினை ஊசி போட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டுக்கு ஒரு 28 நாட்கள் மட்டுமே ஆகுது. சினைக்கு இந்த மாட்டுக்குமே கேரண்டி கிடையாதுங்க. கறவை திறனை பொறுத்த வரைக்கும் நம்ம 5 லிட்டர் வந்து பண்ணால் கேரண்டியாக கறந்துக்கலாம். மாடு நிச்சயமாக வந்து பண்ணால் தரத்தில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தனித்தவனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிழமையும் தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 27,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவையானவருக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த 4 மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவையான மட்டும் காண பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற காணவர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.